இளைஞர் கையில அதிகாரம் வந்தா இவங்க யாருமே ஏன் இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறேன்டா, எங்கட அண்ணன்ட எங்கட இனத்துல நெருப்போட விளையாடுற இனண்டா நாங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு பெருமையா சொல்ற அளவுக்கு அந்த YouTuber Sangavi தங்கச்சி சிறப்பான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க.
உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய அக்கறைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நீர் வளம் இல்லையா, கடல் வளம் இல்லையா, நிலவளம் இல்லையா, மலை வளம் இல்லையா, மண் வளம் இல்லையா, எல்லாம் இருக்கு. சரியான ஆளுமை இருக்கக்கூடிய எங்கட அண்ணன் இருந்திருந்தா இந்த மண் இந்த தேசம் எப்படி இருந்திருக்கும் என்று எல்லாருக்குமே தெரியும். ஒன்று செய்யணும், இல்லாட்டி செத்து மடியணும். எங்கட இனத்துல எங்கட தேசத்துல பிறந்துட்டு இது போல பயந்து ஓடுனாங்கன்ற வரலாறே இருக்கக்கூடாது. நெஞ்சில சுட்டு செத்தாலும் பரவாயில்ல, முதுக காட்டிட்டு ஓடவே கூடாது அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறீங்க. வீர தமிழச்சி அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறீங்க. ஐயா இளங்குமரன் அண்ணா, உங்களோட ஆட்சி தான் நடக்குது. நேற்றா நீங்க ஆட்சிக்கு வந்த நீங்க ஜனாதிபதி தேர்தல்லையும் இதை தான் சொன்னீங்க, பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம், அதே மாதிரிக்கு வந்து ராணுவம் புடிச்சு வச்சிருக்கிற காணியை மக்கள்கிட்ட கொடுப்போம். பாராளுமன்ற தேர்தல்லையும் இதை தான் சொன்னீங்க. உள்ளூராட்சி தேர்தல் வந்துட்டு அதுலயும் இதை தான் சொல்றீங்க. உலகம் பூரா பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமாக புலம்பெயர் உறவுகள் எங்கட ஈழத்து சொந்தங்கள் இருக்கிறாங்க. என்ன செய்ய முடியாது? யாருக்குமே கிடைக்காத மிகப்பெரிய எங்கட அண்ணனினுடைய பண்புலையும் இனத்திலையும் பிறந்த நான் ரெண்டு மூணு வீடியோல சொன்ன நான் Rj Chandru அண்ணா, அதாவது விளாக்ஸ் வீடியோட பேர், காமெடி பண்ணுவேர், நியூஸ் கதை பேர். ஆனா அவர் எங்கட ஈழத்து மண்ணில நடக்கிற எங்கட மக்கள பிரச்சனையை அதிகமாக கவனம் எடுக்கிறதுல, முக்கியமா இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையை கணக்கே எடுக்கிறது இல்ல. சொல்றேன். அப்படி அந்த கேமராவை காட்டுங்க ரூபன். நான் இருக்கிற இடமே பாத்தீங்கன்னா இது வந்து திருகோணமலை ஹார்பர். அதாவது அமெரிக்கா ஒரு மூன்றாம் உலக போர் அப்படின்னு வந்தா இலங்கை அப்படின்ற நாடு முக்கியமா தேவை. அதுக்கு தான் சீனா, அமெரிக்கா, இந்தியா எல்லாம் சுத்தி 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 ரவுண்ட் அடிக்கிறாங்க. வேற எந்த ஒரு தேவையும் இல்லை அவங்களுக்கு. எங்களுக்கு உதவி செய்யணும் அது இது எந்த ஒரு தேவையும் இல்லை. என்னுடைய கையில அதிகாரம் இருக்கா? இல்ல. நான் சாதாரண ஒரு மனுஷன். அதிகாரம் இருக்கக்கூடிய எங்கட அரசியல்வாதிகளினுடைய முகத்தை கொண்டு போய் எங்க வைக்க போறீங்க? ஏன் உங்களுக்கு வாய் இல்லையா? பாராளுமன்றத்துல போய் எங்கட தங்கச்சி மாற வந்து விபச்சாரி என்று கதைச்சு கொண்டிருக்கிறத நிறுத்தி போட்டு அந்த வார்த்தையை சொல்றதுக்கு நானே வெக்கப்படுறேன், தலை குனிக்கிறேன். மக்களுக்கு தேவையான பிரச்சனையை கதைங்க. எல்லா யூடியூபர்ஸும் எங்கட மக்களுக்கு எதிராக நடக்கிற பிரச்சனைகளை கதைக்கணும், பயப்படக்கூடாது. ஒற்றுமைதான் எங்களுக்கு பலம். நாங்க பயந்து பயந்து ஓட வலிக்கிட்டோம்டா ஓடிக்கொண்டே தான் இருக்கணும். சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வல்லலாம். எத்தனை பேர் இந்த YouTuber Sangavi தங்கச்சிய எத்தனை பேர் எவ்வளவு விமர்சனம் பண்ண முடியுமோ, என்னென்ன கதைக்க முடியுமோ, அவங்களோட வீட்லயும் அம்மா, அக்கா, தங்கச்சி, பொம்பளை பிள்ளைகள் இருப்பாங்கன்றதை யோசிக்காம வாயில வந்ததெல்லாம் கதைச்சு கொண்டிருந்தாங்க. முகமே தெரியாத சில பேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத புகைப்படம் எல்லாம் போட்டு எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தினாங்க. யூகேல கூட ஒரு யூடியூபர் இருந்து ஒரு தங்கச்சிய எங்கட ஈழத்து பெண்ணை விமர்சனம் பண்ணியிருந்தேன். அதை தட்டி கேட்டதுக்கு என்னோட கூட வந்து முரண்பட்டு ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்து எங்கட அண்ணாட மண்ணுல பிறந்த வீர தமிழச்சி அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறாங்க சங்கவி YouTuber தங்கச்சி. இந்த வீடியோவோட நாங்க அந்த தங்கச்சிட பிரச்சனையை கதைக்க போறது இல்ல, அவங்களே முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அஞ்சாறு நாளா வந்து வீடியோ போடல. எத்தனை பேர் ராப்பா அந்த தங்கச்சி பயந்து ஓடிட்டாங்க, அந்த தங்கச்சி வந்து நல்லம் இல்ல, ஏகப்பட்ட கதைகள். நான் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஆள் தான் துணிஞ்சு அது யாரா இருந்தாலும் சரி எதிர்த்து கதைச்சு நான். ஆனா அந்த தங்கச்சி எனக்கு முக்கியமான தனிப்பட்ட வேலைகள் இருந்துச்சு, அதனாலதான் நான் வீடியோ போடல. நான் ஒருபோதும் யூடியூபை விட்டு போக மாட்டேன். தவறான புகைப்படம் அது இதெல்லாம் வந்து சமூக ஊடகத்துல வந்திருக்கலாம், அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஏஐ அப்படின்றத பயன்படுத்தி எல்லாமே செய்ய முடியும். அதை எதையுமே நான் கண்டுகொள்ள போறதில்லை. நான் என்னுடைய பாதையில போவனுண்டு வீர தமிழச்சியா நெத்தியடி பதிலா எங்கட அண்ணாட இனத்துல பிறந்த தங்கச்சியா, எங்கட வீர மண்ணுல பிறந்த தங்கச்சியா நெத்தியடி பதிலா கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த அவதூறு கதைச்சாங்க யூகேல இருக்கிறவர் எத்தனையோ பேர் முகம் தெரியாதவங்க எல்லாம் உங்களோட முகத்தை எல்லாம் எங்க கொண்டு போய் வைக்க போறீங்க? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு பெருமையா சொல்ற அளவுக்கு அந்த YouTuber சங்கவி தங்கச்சி சிறப்பான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. உண்மையாகவே தங்கச்சி பாராட்டுக்கள், நன்றியும் வாழ்த்துக்களும். உங்களோட பாதையில ஒருபோதும் நீங்க வளைஞ்சு கொடுக்காம நேரா போங்க. எங்கட இனம் நெருப்போட விளையாடுற இனம், எவ்வளவு வெட்டினாலும் மறுபடியும் மறுபடியும் வளர்ந்து வந்து நிக்கணும். அதே போலதான் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைச்செறிஞ்சி முன்னுக்கு நாங்க வரணும். அதை நிரூபிச்சிருக்கிறீங்க, எங்கட இனத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் துணிஞ்சு நிறைய விஷயங்களை காய்ச்சினான், நீங்க பின்வாங்கிறவங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனா வீர தமிழச்சி அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஞ்சாறு நாளைக்கு பிற்பாடு மறுபடியும் வந்து வீடியோ செஞ்சிருக்காங்க. தனிப்பட்ட அவங்களோட காரணத்துக்காக தான் வீடியோ செய்யல, எல்லா விளக்கத்தையுமே சொல்லி போட்டு அழகான குரல்ல ஒரு வீர தமிழச்சியா மறுபடியும் எங்கட மக்களினுடைய பிரச்சனையை கையில் எடுத்து கழிச்சிருக்காங்க. எங்கட மக்களினுடைய பூர்வீக மண்ணை சட்டத்துக்கு எதிராக தையிட்டி விகாரையை கட்டி ஏகப்பட்ட பிரச்சனையை செய்யறாங்க. அதை துணிஞ்சு கதைச்சிருக்காங்க. இந்த மாதிரியான எங்கட மக்கள்ற பிரச்சனையை கதைக்கிறனாலதான் நிறைய பேருக்கு எங்கேயோ குத்துது போல. உண்மையாகவே நன்றி தங்கச்சி. அதனாலதான் உங்களுக்கு பின்னுக்கு என்னைய போல எத்தனையோ அண்ணாமார், அக்காமார், தம்பிமார், எத்தனையோ சொந்தங்கள் உங்களுக்கு பின்னுக்கு இருந்தாங்க. முகம் தெரியாட்டி கூட உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. நான் முகம் காட்டி உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்ச நான் ஒரு போதும் யோசிக்காதீங்க. நீங்க உங்களோட பாதையில பயணம் செய்யுங்க. நன்றியும் வாழ்த்துக்களும். அதே போல பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் ரெண்டு மூணு வீடியோல சொன்ன நான் Rj Chandru அண்ணா, அதாவது விளாக்ஸ் வீடியோட பேர், காமெடி பண்ணுவேர், நியூஸ் கதை பேர். ஆனா அவர் எங்கட ஈழத்து மண்ணுல நடக்கிற எங்கட மக்கள பிரச்சனையை அதிகமாக கவனம் எடுக்கிறதுல, முக்கியமா இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையை கணக்கே எடுக்கிறது இல்லை. நான் ரெண்டு மூணு வீடியோல சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஆனா அந்த அண்ணாவும் நேத்து பாத்தீங்கன்னா இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையை கதைச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சும்மா கதைக்க இல்லை, அந்த பிரச்சனையையும் கதைச்சு அரசாங்கம் இதுக்கு ஒரு பொதுவாவே அரசாங்கம் பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்க, சட்டம் அப்படின்றது எல்லாருக்குமே உண்டு. அதே மாதிரி இனவாதத்தை ஒருபோதும் நாங்க வந்து வளர்றதுக்கு விட மாட்டோம். ஆனா இந்த தையிட்டு விகாரை பிரச்சனையை எடுத்தா அது இனவாதம் தான். இனவாதத்தை தூண்டக்கூடிய வகையில தான் செயற்பட்டு கொண்டிருக்காங்க. அதே மாதிரிக்கு சட்ட ரீதியா போனாலும் அது மக்களினுடைய காணி. அப்ப மக்களினுடைய காணியில சட்டத்துக்கு எதிராக தான் அது கட்டப்பட்டிருக்கு. அழகான முறையில கதைச்சு சம்பவத்தை பண்ணிருக்கேர். YouTuber சங்கவி தங்கச்சியும் சம்பவத்தை பண்ணிருக்காங்க. Rj Chandru அண்ணாவும் சம்பவத்தை பண்ணிருக்கேர். உண்மையாகவே எல்லாருமே ஒன்றுபட்டா இவங்களால தாக்கு பிடிக்க முடியுமா? எல்லா யூடியூபர்ஸும் எங்கட மக்களுக்கு எதிராக நடக்கிற பிரச்சனைகளை கதைக்கணும், பயப்படக்கூடாது. ஒற்றுமைதான் எங்களுக்கு பலம். நாங்க பயந்து பயந்து ஓட வலிக்கிட்டோம்டா ஓடிக்கொண்டே தான் இருக்கணும். வாழ்க்கை பூரா நாங்க ஓடணும், எங்கட பிள்ளைகள் ஓடணும், எங்கட பிள்ளைகளுக்கு பிற்பாடு வர்ற சந்ததியும் ஓடணும். நாங்களாவது சரியான முறையில இருந்தா நமக்கு பிற்பாடு வர்ற சந்ததியாவது ஒரு ரத்தம் சிந்தாம சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில வாழுவாங்க. தயவு செய்து உண்மையையும் நேர்மையையும் உரத்து கதைங்க. அதே மாதிரிக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும், தற்போது யாரினுடைய ஆட்சி நடக்குது? அனுரவினுடைய ஆட்சி, என்பிபி ஆட்சியும் நடந்து கொண்டிருக்கு. இளங்குமரன் அண்ணா சொல்றேன், ராணுவம் புடிச்சு வச்சிருக்கிற அந்த காணிய மறுபடியும் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சிகள் எடுப்பமிட்டு. எனக்கு உண்மையா தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிறீங்களா இல்லாட்டி எதிர்கட்சியில இருக்கிறீங்களா? ஐயா இளங்குமரன் அண்ணா, உங்களோட ஆட்சி தான் நடக்குது. நேற்றா நீங்க ஆட்சிக்கு வந்த நீங்க ஜனாதிபதி தேர்தல்லையும் இதை தான் சொன்னீங்க, பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்பேன், அதே மாதிரிக்கு வந்து ராணுவம் புடிச்சு வச்சிருக்கிற காணியை மக்கள்கிட்ட கொடுப்போம். பாராளுமன்ற தேர்தல்லையும் இதை தான் சொன்னீங்க, உள்ளூராட்சி தேர்தல் வந்துட்டு அதுலயும் இதை தான் சொல்றீங்க. அப்ப புரிய மாட்டேங்குது, யாரோட கையில ஆட்சி இருக்கு? நீங்க தானே ஐயா கொடுக்கணும். நீங்க சொல்ல தேவையில்ல, செய்யுங்க. அதை விட்டு போட்டு சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க. எங்கட மக்களை ஏமாத்தக்கூடிய அரசியலை செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. இதை பார்க்கும்போது சிரிப்பாதான் இருக்கு. எங்கட மக்களும் என்ன தெரியுமா செய்யறாங்க? இதை நம்பிக்கொண்டு ஆகா அரசாங்கம் பாத்தீங்க எப்படியா இருந்துச்சுன்னா இந்த காணி எல்லாம் ராணுவம் புடிச்சு வச்சிருக்கிற காணி எல்லாம் மக்களுக்கே கொடுக்க போறாங்கன்னு. மக்களே நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஜனாதிபதி தேர்தல்லையும் இதே கதை தான், பாராளுமன்ற தேர்தல்லையும் இதே கதை தான், உள்ளூராட்சி தேர்தல்லையும் இதே கதை தான். இவங்களோட கையில தாண்டாப்பா ஆட்சி இருக்குது. இன்னொரு கேள்வியையும் நான் கேட்கிறேன். நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து ராணுவம் புடிச்சு வச்சிருக்கிற காணியை கொடுக்க போறான்னு தான் சொல்றீங்க. அப்ப அது உள்ளுக்கு தையிட்டி விகாரையும் வருதா? தையிட்டி விகாரை அப்படின்றது மக்களினுடைய காணியை ராணுவம் புடிச்சு அதுல சட்டத்துக்கு எதிராக விகாரைய கட்டி வச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் கதைக்க போனா எங்கட அரசியல்வாதிகள் உண்மையும் நேர்மையான அரசியல்வாதிகளாக இருந்தா இதை துணிஞ்சு கேள்வி கேட்கணும்னு. என்னுடைய கையில அதிகாரம் இருக்கா? இல்ல, நான் சாதாரண ஒரு மனுஷன். அதிகாரம் இருக்கக்கூடிய எங்கட அரசியல்வாதிகளினுடைய முகத்தை கொண்டு போய் எங்க வைக்க போறீங்க? ஏன் உங்களுக்கு வாய் இல்லையா? பாராளுமன்றத்துல போய் எங்கட தங்கச்சி மாற வந்து விபச்சாரி என்று கதைச்சு கொண்டிருக்கிறத நிறுத்தி போட்டு அந்த வார்த்தையை சொல்றதுக்கு நானே வெக்கப்படுறேன், தலை குனிக்கிறேன். மக்களுக்கு தேவையான பிரச்சனையை கதைங்க. இளைஞர் கையில அதிகாரம் வந்தா இவங்க யாருமே ஏன் இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறேன்டா, எங்கட அண்ணன்ட எங்கட இனத்துல நெருப்போட விளையாடுற இனண்டா நாங்க. அந்த மாதிரி ஒரு இனத்துல வளர்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு எவ்வளவு வீரம் இருக்கு.
கதைக்க போனா ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட விஷயங்கள் கதைக்கலாம். யோசிச்சுக்கோங்க, எங்கட மண்ணையும் எங்கட வளத்தையும் எங்கட மண்ணுல என்ன இல்ல. ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், அப்படியே அந்த கேமராவை காட்டுங்க ரூபன். நான் இருக்கிற இடமே பாத்தீங்கன்னா இது வந்து திருகோணமலை ஹார்பர். அதாவது அமெரிக்கா, ஒரு மூன்றாம் உலக போர் அப்படின்னு வந்தா இலங்கை அப்படின்ற நாடு முக்கியமா தேவை. அதுக்கு தான் சீனா, அமெரிக்கா, இந்தியா எல்லாம் சுத்தி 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 ரவுண்ட் அடிக்கிறாங்க. வேற எந்த ஒரு தேவையும் இல்லை அவங்களுக்கு. எங்களுக்கு உதவி செய்யணும் அது இது எந்த ஒரு தேவையும் இல்லை. மூன்றாம் உலக போர் அப்படின்னு ஒன்று வந்தா இதுதான் தேவை. அவ மக்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளணும், எங்கட மண்ணுல வந்து என்ன இல்லை, என்ன வளம் இல்லை, நீர் வளம் இல்லையா, கடல் வளம் இல்லையா, நில வளம் இல்லையா, மலை வளம் இல்லையா, மண் வளம் இல்லையா, எல்லாம் இருக்கு. சரியான ஆளுமை இருக்கக்கூடிய எங்கட அண்ணன் இருந்திருந்தா இந்த மண், இந்த தேசம் எப்படி இருந்திருக்கும் என்று எல்லாருக்குமே தெரியும். அதனால மக்களே, அரசாங்கம் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது இதுக்கு முதல் இருந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற அரசாங்கமா இருந்தாலும் சரி, எங்கட மக்களை இந்த டிக்டாக் உள்ளுக்கு போய் பாருங்க, எங்கட மக்கள், எங்கட சனம், எங்கட சமுதாயம் எல்லாரையும் சொல்லையில குறிப்பிட்ட ஆட்கள் வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி தேவையில்லாத புகைப்படத்தை பகிர்ந்து கொண்டு தேவையில்லாத கதைகளை வந்து ஒரு கிணத்து தவளை மாதிரிக்கு நாங்க சண்டை பிடிச்சு கொண்டிருக்கோம் எங்களுக்குள்ளேயே. அப்ப நாங்க மீண்டு வரமாட்டோம். எங்கட சமுதாயம் போதை பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறாங்க. எங்கட வீரம் நிறைந்த வீரம் நிறைந்த இனத்துல பிறந்த எங்கட பொடியன்மார்கள் இன்றைக்கு அந்த உணர்வுல இருந்து விலகி போதைகளுக்கு அடிமையாகி ஏதோ ஒரு பாதையில போய் கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்குள்ளேயே நாங்க அடிபடிப்பட்டு குத்தி சாகுற நிலைமையில இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் யார் கதைக்கிறது? எல்லாரும் கடந்து கடந்து போனா நமக்கு பிற்பாடு வர்ற சந்ததி இதை விட மோசமான ஒரு வாழ்க்கையை தான் வாழுவாங்க. நல்லா யோசிச்சு கொள்ளுங்க மக்களே, விழித்துக் கொள்ளுங்க, தமிழா விழித்துக்கொள். இது போல நாங்க கடந்து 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 போகும்போது எங்களுக்கு பிற்பாடு வர்ற சந்ததியில் இந்த மண்ணுல அடிமைப்பட்டு தான் வாழுவாங்க. சரியான முறையில நாங்க எல்லாருமே ஒற்றுமையா செயற்பட்டா, எங்கட அரசியல்வாதிகள், மக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டா தாக்கு பிடிக்க முடியுமா? இந்த நாட்டினுடைய சட்டத்துக்கு அமைவாக நாங்க எல்லாத்தையுமே செஞ்சாலே இவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. உலகம் பூரா பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமாக புலம்பெயர் உறவுகள் எங்கட ஈழத்து சொந்தங்கள் இருக்கிறாங்க. என்ன செய்ய முடியாது? யாருக்குமே கிடைக்காத மிகப்பெரிய எங்கட அண்ணனினுடைய பண்புலையும் இனத்திலையும் பிறந்த எங்கட புலம்பெயர் உறவுகள் எப்பவுமே எங்கட மண் மீதும் மக்கள் மீதும் பாசம் கொண்டவங்க. நல்ல அழகாக புரிஞ்சு கொள்ளுங்க மக்களே, நாங்க மாற்றத்துக்கு உட்பட வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிற எல்லா இனத்திலையுமே எல்லா நாட்டிலையுமே வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு மாற்றம் அடைஞ்சு கொண்டு போய் கொண்டிருக்காங்க. எங்கட தமிழினம் மறுபடியும் மீண்டு வர முடியுமான்னு கேட்டீங்கடா கட்டாயம் முடியும். நாங்க எல்லாருமே ஒன்றுபட்டு ஒற்றுமையா உணர்வோட செயற்பட்டா எங்கட தாயகம் தமிழீழ தாயகம் அந்த உணர்வோட செயற்பட்டா நாங்க வெற்றி அடைய முடியும், வெல்லலாம். நிறைய விஷயத்த நான் கதைக்க முடியாது, கதைச்சா சட்டத்துக்கு அமைவாக என்னைய தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதனால சட்டத்துக்கு அமைவாக தான் நான் எல்லாம் கதைச்சு கொண்டிருக்கேன். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். சங்கவி தங்கச்சியா இருந்தாலும் சரி, YouTuber Chandru அண்ணாவா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எங்கட மண்ணுக்கும் மக்களுக்கும் எங்கட இனத்துக்கும் எங்கட தேசத்துக்காக போராடினா கட்டாயம் நாங்க வெல்லலாம். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி.